வாழ்க்கையிலேயே நம்ம அப்படியே சுத்தி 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 வாழ்ந்துட்டு இருக்கிறத விட இதை தாண்டி விண்ணகம் என்று இருக்கிறது, அதற்காக நாம் பயணிக்க வேண்டும், அதற்காக நம்ம தயாரிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை உள்வாங்கி நம்மையே நாம் தயார்படுத்தி இறைவனோடு அந்த விண்ணக பயணத்தை அடைய முயற்சி எடுப்போம். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். அன்னை மரியே, வேளாங்கண்ணி தாயே, பூண்டி மாதாவே, லூர்து மாதாவே, இப்படி எங்களுக்கு பல்வேறு இடங்களிலே காட்சி கொடுத்து எங்களுடைய தாயாக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் அன்பு அன்னையே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். உமக்காக நாங்கள் வணக்கம் செலுத்துகிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்களுக்காகவே இயேசுவிடத்தில் பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிற தாயே, தொடர்ந்து எங்களுடைய தேவைகளுக்காக இயேசுவிடம் சொல்லி எங்களை நல்வழிப்படுத்த உமது துணையும் ஆதரவும் இயேசுவிடமிருந்து பெற்று கொடும் அம்மா. அன்பு தெய்வமே, இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையுமே